ஸோ இந்த லீவ் அப்டேட்ஸை பற்றி நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவாக நிறைய பேர் வந்து நாங்கள் இன்ஸ்டா சர்ச் பண்ணியிருந்தாங்க, லைவ் வந்து போடுங்க லைவ் வந்து போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதன் காரணமாக நம்ம லைவ் வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சான்னு கூட எனக்கு தெரியல இந்த லைவ் போட்டது. ஸோ யாருமே இது வரைக்கும் பார்க்கவில்லை என்று மட்டும் தெளிவாக தெரிகிறது. சில குட்டீஸ் நம்ம லைவ் வந்து போட்டாச்சு. ஸோ யாரும் இது வரைக்கும் வரவில்லை என்று மட்டும் தெரிகிறது. ஸோ ஓகே, நோட்டிஃபிகேஷன் போச்சா எனக்கு தெரியல கரெக்டாக இப்போதைக்கு. இதோ இருங்க செக் பண்ணிடுறேன். கரெக்டு வச்சு செஞ்சுட்டாங்க நம்மளை. அதான் அந்த யூடியூப் பொறுத்தளவுக்கு சும்மாவே இருக்காதுங்க, எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் வேலை உங்களுக்கு. நம்ம வீடியோ போடாம மட்டும் நோட்டிஃபிகேஷனே அனுப்புறது கிடையாது எப்போ பார்த்தாலுமே. ஆ இவனுக்கு என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல, டென்ஷனாக ஆகுது. சரி ஓகே ஓகே வந்து போடுறேன். நான் எதுக்காக வந்தேன்றதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சில குட்டீஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல அப்படின்னா தமிழகத்தில் பெய்து வரும் அதி கனமழை காரணமாக இன்று எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது கொடுத்துருக்காங்க அதுதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே, தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க, எந்தெந்த பள்ளி கல்லூரிகள் விடுமுறை? காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, விழுப்புரம், திருவள்ளூர், தஞ்சாவூர், திருவாரூர், ராமநாதபுரம், திருச்சி, கடலூர் இந்த மாவட்டங்கள் மட்டும் இல்லாம இந்த மாவட்ட விடுமுறை கொடுத்துருக்காங்க. சற்று முன் பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் பகுதியில் உள்ள மட்டும் இன்று விடுமுறை. ஓகே, ஏ சூப்பர், thank you. ஒன்பது பேர் லைவ் வந்திருக்கீங்க. எனக்கு தெரியும் கண்டிப்பா நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு. நீங்க ஒரு ஆள் நீங்க சேனலை பார்க்க ரெடியா இருந்தா கூட கண்டிப்பா நம்ம லைவ் வந்து மேக் பண்ணுவோம். ஸோ என்கிட்ட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இதுதான். ஸோ நம்ம நம்பி ஒருத்தவங்க வந்தா கூட நம்ம அவங்களுக்காக இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுக்கணுன்றது என்னோட ஒரு ரொம்ப ஒரு ஆசை. நம்ம நம்பி ஒருத்தவங்க வந்தாலும் போதும், அவங்களுக்காக நம்ம செய்யணும் எதுவாக இருந்தாலும். ஓகேவா? ஸோ இதுதான் என்னோட வந்து ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கும். ஓகே சில குட்டீஸ், தற்போது வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல மழையானது வெளுத்து வாங்குது அப்படின்றத கண்டிப்பா நம்ம சொல்லலாம். விடிய விடிய பெய்து வரும் அதிக மழை காரணமாக தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர்களும் விடுமுறையானது கொண்டு விடு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? ஸோ நிறைய மாவட்டங்கள் இந்த மழையானது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு மட்டும் இல்லாம இன்னும் மூணு நாட்களுக்கு கண்டிப்பா இருக்குன்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெள்ள தெளிவா அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸோ தென்மேற்கு வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகரும் நிலையில் கடந்த ஆறு மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் புயல் சின்னம் நாற்பது எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. ஓகேவா? ஸோ இது கண்டிப்பா இன்னைக்கு, நாளைக்கு, நாளன்னைக்கு அண்ட் அடுத்த ஒரு நாள். ஓகேவா? ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே இந்த மூணு நாளுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதி கனமழை பொழியக்கூடும். முக்கியமான இந்த மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த டிஸ்ட்ரிக்ட் கண்டிப்பா மூணு நாட்களுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்படும். ஓகேவா? ஓகே, இப்போ வரைக்குமே ஒரு பத்து பேர் தான் லைவ் வந்திருக்கீங்க. ஸோ ஓகே, பத்து பேர் வந்திருக்கீங்க. கண்டிப்பா நான் நான் வீடியோஸ் கண்டினியூ பண்றேன். ஓகேவா? மாத்திட்டாங்களா? உங்களோட கமெண்ட்ஸ் பண்ண போற செல்லக்குட்டீஸ், அதனால நீங்க எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரியாஸ் vlog பாத்தீங்கன்னா இப்ப பெய்து கனமழை காரணமா கண்டிப்பா லீவ் வந்து எக்ஸாம்ஸ் வந்து கன்ஃபார்ம் போஸ்ட்பான் பண்ணுவாங்க, அதுல மாற்றம் இருக்காது. அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா விக்கி பிரணேஷ் ப்ரோ, விருதுநகர் லீவ் விடுவாங்களா? கண்டிப்பா தொடர்ச்சியாக கனமழை போனுச்சுன்னா கண்டிப்பா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. Senthamizh Selvan hi bro, hi hi. Okay, நீங்க எதுனாலும் கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். ஸோ எனக்கு கொஞ்சம் நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்கனால கொஞ்சம் கரெக்டாக படிக்க முடியல. ஸோ ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க. ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா பல நாட்கள் கழித்து லைவ் வந்து போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் லைவ் வந்து போடுறோம். Riyaz vlog and prank exam இருக்கா ப்ரோ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில்? கண்டிப்பாக எக்ஸாம் இருக்காதுமா. ஏன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெய்யறதுனால கண்டிப்பாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, எக்ஸாம் வந்து போஸ்ட்பான் பண்ணுவாங்க. ஓகேவா? சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் அந்த சைடில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எக்ஸாம் வந்து இருக்காது. ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா அந்த செமஸ்டர் எக்ஸாம், ப்ராக்டிகல் எக்ஸாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சுட்டாங்க. ஓகேவா? மிஸ்டர் ஆதில், பெரம்பலூர் லீவ் விடுவாங்களா? கண்டிப்பாமா. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தேர்ட்டி ஃபோர் தான் ஆகுது. நம்ம எட்டியாக அதிக மழை பொழிந்தால் நிச்சயமாக விடுமுறையானது கொடுப்பாங்க. ஓகே, நம்ம அப்படியே ஒரு அப்டேட்ஸை பார்த்துடலாம். Sorry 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 okay, நம்ம அப்படியே அப்டேட்ஸ் என்னன்னு பார்த்தலாம். தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மணி முப்பத்தஞ்சு நிமிடங்கள் படி, ஓகேவா? ஸோ ஏழு மணி ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை மணி ஆயிடுச்சு கரெக்டாக. தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ கனமழை காரணமாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் உள்ள பகுதிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல அந்த கொடைக்கானல் என்ற பகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸோ மழை அங்கே அதிகமாக இருக்க காரணத்தால அந்த ஏரியாவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா லீவானது அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கெங்க கொடுத்துருக்காங்க அப்படி பார்க்கும்போது, தமிழகத்தில் கடலூர், மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், திருவாரூர், நாகை, தஞ்சாவூர் ஆரஞ்சு அலர்ட் வந்து விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ கண்டிப்பா இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வெளில போகாதீங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து இந்த சுவிட்சஸ் எலக்ட்ரிக்கான சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் பார்த்து வந்து யூஸ் பண்ணுங்க. ஏன்னா எலக்ட்ரிக் பொறுத்தவரைக்கும் எப்படி இருக்குன்னே தெரியாது. ஸோ கொஞ்சம் வெளில போக தவிர்த்துக்கோங்க. ஸோ மழை அதிகமாக இருக்கிறதுனால இந்த டைம்ல உங்களுக்கு கோல்டு ஃபீவர் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் பார்த்து சேஃப் அண்ட் செக்யூராக இருந்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை கொடுத்துருக்காங்க பார்க்கும்போது பள்ளி கல்லூரிகளுக்குன்னு பார்க்கும்போது புதுச்சேரி, காரைக்கால், ராமநாதபுரம், திருச்சி, மயிலாடுதுறை, கடலூர், நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், திருவள்ளூர், விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு பார்க்கும்போது சென்னை, செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, காஞ்சிபுரம், சிவகங்கை, அரியலூர் இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து ஸ்கூல் லீவ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஸோ உங்களுக்கு கொடைக்கானல், அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் பகுதிக்கு மட்டும் கொடைக்கானல் ஒன்றிணைக்கப்பட்ட பள்ளிகளுக்கு இன்று விடுமுறையானது அறிவித்திருக்காங்க திண்டுக்கல் மாவட்டம். ஓகே, நம்ம ரிப்ளை பண்ணுவோமா லைவுக்கு? டி லோகேஷ் அபிஷியல் மதுரை. மதுரையை பொறுத்தளவுக்கு ரெயின் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ கண்டினியூவா ரெயின் ஆனது இருந்தால் மட்டுமே விடுமுறையானது அறிவிக்கப்படும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? ஓகே, வேற கேளுங்க, நான் சொல்றேன். யாரா இருந்தாலும் எந்த டவுட்ஸ்னாலும் கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். மது அப்பா அப்பு ப்ரோ, கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரிலாம் எனக்கு தெரிஞ்சு லீவ் விட வாய்ப்பே இல்லைம்மா, நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா அந்த சைட்ல வந்து இன்னும் நம்ம ரெயின் ஆரம்பிக்கல. கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை, ஸோ அந்த சைட்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ரெயினுக்கு லீவுக்கு வாய்ப்பு இல்லைன்றது கண்டிப்பா சொல்லலாம். பட் லீவு ரெயின்ஸ் வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போதைக்கு இந்த சைட் மாவட்டங்கள் ஃபுல்லாவே டெல்டா மாவட்டங்களுக்கு விடுமுறை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாவட்டங்கள் இனிமே சம்பவம் இருக்கு. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. தஞ்சாவூர் ஸ்கூல் லீவ் லீவா அப்படின்னு கேக்குறீங்களா? தஞ்சாவூர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருங்க செக் பண்ணிடுறேன், ஒன் செகண்ட் இருங்க. தஞ்சாவூர் லீவ் விட்டாங்களே ஆல்ரெடி, ஸ்கூல் காலேஜ் ரெண்டுமே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
கேம் சேஞ்சர்ஸ், சென்னைக்கு நாளைக்கு லீவா? கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது கொடுப்பாங்க அப்படின்றதையும் நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இனிமே தான் சம்பவமே இருக்கு அப்படின்ற மாதிரி, இனிமே தான் நம்ம ஆட்டமேன்ற மாதிரி, ஸோ இனிமே தான் நமக்கு வந்து நிறைய லீவ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க. ஸோ தொடர்ச்சியாக இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புயலானது மையம் கொண்டுள்ளது. அறுநூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கக்கூடும் சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து அபிஷியலா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதன் காரணமாக நாளை, நாளை மறுநாள் மற்றும் அதுக்கு அடுத்த நாள் பார்க்கும்போது எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை கொடுப்பாங்க அப்படின்றத சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, புதுக்கோட்டை, சிவகங்கை, அரியலூர், மயிலாடுதுறை, நாகை, விழுப்புரம், திருவள்ளூர், கடலூர், திருச்சி, ராமநாதபுரம், புதுச்சேரி, காரைக்கால், சிவகங்கை இந்த மாவட்டங்கள் மட்டும் இல்லாம திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி இந்த மாவட்டங்களுக்கும் கண்டிப்பா விடுமுறையானது கொடுப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ கன்ஃபார்ம் இனிமேல் சம்பவம் இருக்குன்றதை கண்டிப்பா நம்ம வந்து சொல்லலாம். ஓகே, முப்பத்தி ஆறு பேர் லைவ் வந்திருக்கீங்க. நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு உங்களோட லைவ் சேட்டுக்கு நான் கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். சிவகங்கை லீவ் கண்டிப்பா விடுவாங்கம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சுஜித் தங்கு அண்ணாவா? கோஸ்ட் கேமர் எஃப்எஃப் தங்கு அண்ணா, எனக்கு புரியல என்னன்னு சொல்றீங்கன்ட்டு. லைவ்ல கேளுங்கம்மா, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். எனக்கு வரமாட்டுதா இல்லை என்னன்னு எனக்கு புரியல. ஸோ முப்பது பேர் லைவ்ல இருக்கீங்க, கொஸ்டின்ஸ் கேளுங்க, நான் அதுக்கு ஆன்சர்ஸ் ரிப்ளேஸ் பண்றேன் கண்டிப்பாக. Naresh John bro, Naresh Naresh Dindigul rain. Yes, Dindigul district பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மட்டும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கம்மா. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் பகுதிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா லீவ் வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. கோஸ்ட் கேமர் எஃப்எஃப் நாளை தஞ்சாவூர் ஸ்கூல் லீவா ப்ரோ? கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கம்மா. ஜீசஸ் ஜீசஸ் ப்ரோ கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபார்ட்டி ஒன் தான் ஆகுது கரெக்டாக, ஓகேவா? ஸோ நம்ம எட்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ கள்ளக்குறிச்சியில் இப்போ ரெயின் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத எனக்கு சொல்லுங்க. ஸோ கண்டினியூவாக ரெயின் இருந்துச்சுன்னா டெஃபினெட்லி லீவ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ப்ரோ நாளைக்கு சிவகங்கை லீவா? கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சம்பவம் நிறைய இருக்கு. ம் கேளுங்க கேளுங்க, நீங்க கேட்டுக்கொண்டே இருங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டே இருக்கேன். ஓகே நிறைய பேர் நான் கம்யூனிட்டி பேஜில் போஸ்ட் போட்டிருந்தேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் லைவ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. யாருப்பா அதுக்கு ஓட் போட்டது? ஸோ நானூற்றி ரெண்டு ஓட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்ஸுக்கு வந்து நைன்டி த்ரீ பர்சன்ட் வந்து ஓட்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ நோக்கு சந்தோஷம் கொடுத்துருக்கீங்க. ஓகே, எப்படியும் ஒரு இரநூறு பேராவது வருவீங்க அப்படின்ற ஒரு காரணத்தால நான் லைவ் வந்து போட்டேன். கடைசியில் இறுதியில் பார்த்தீர்கள் என்றால் என்னை வச்சு நீங்க செஞ்சு செய்து செஞ்சுட்டீங்க. இதுதான் உண்மை. நான் என்ன சொல்றது? ஆ சரி, ஓகே, உங்களுக்காக லைவ் போறேன். இருபத்தி ஒன்பது பேர் இருக்கீங்க, ஓகேவா? இருபத்தி ஒன்பது பேருக்கு இந்த லைவ் தேவைப்படுது இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக நான் லைவ் வந்து மேக் பண்றேன். ஸோ ஓகே, நிறைய பேர் இருந்தால் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்காக நான் கன்ஃபார்ம் வீடியோ போடுவேன். நீங்கள் ஒரு ஆள் ஓகேவா, இப்போ இருபத்தி ஒன்பது பேர் அந்த ஒரு ஆள் வீடியோ பார்த்தா கூட கண்டிப்பாக நான் வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுவேன். எதுக்காக நம்ம சேனல் ஆரம்பித்தோம், என்ன இன்ஃபர்மேஷன் கன்ஃபார்ம் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் இருந்தாலும் ஸோ நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா ஓகே, நிறைய பேர் லைவ் பார்க்குறாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், டக்கு டக்குன்னு சொல்லலான்ட்டு ஒரு இது இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பூஸ்டப் வந்துருக்கும், வேற ஒன்றும் இல்லை, அதுதான். ஓகே, அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரீங்க தெரியுது. ஓகே, நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, எதாவது கேளுங்க, நான் சொல்கிறேன். அப்படி இல்லாமல் லைவ் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம், ஓகேவா? ப்ரோ தென்காசி லீவா ப்ரோ? தென்காசி லீவ் இப்போதைக்கு சொல்லலாமா? கொஞ்சம் சொல்லுவாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, லைவை பொறுத்தளவுக்கு பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லாத காரணத்தினால் தற்போது லைவ் ஸ்ட்ரீமை நிறுத்தப் போகிறோம் என வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், ஒன்று விஷயம் கவனிச்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப்பில் குரூப் கொடுத்துருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு இது கொடுத்துருக்கேன். என்னடா இது வரமாட்டேது, இருங்க வரேன். ஓகே, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கொடுத்துருக்கோம். அது எப்படி பார்க்குறது? ஓகே, நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதில் வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கேன். அதில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் நோட்டிஃபிகேஷன் வரலாம் கூட உங்களுக்கு உடனடியாக அதில் வந்து வந்துடும், போஸ்ட்டாக வந்துடும். ஓகேவா? அந்த இன்னொரு விஷயம், நிறைய பேருக்கு நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்து வரல வரலன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஆல் அடிச்சிங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன் இஷ்யூன்றது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காதுன்றதை கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாம். ஓகேவா? ஓகே, தற்போது தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஏழு மணி இருபத்தி ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள், ஓகேவா, எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்தலாம். ஸோ முக்கியமான விஷயம் செல்லக்குட்டீஸ், ஸோ சென்னை யூனிவர்சிட்டி, அதாவது சென்னை பல்கலைக்கழகம், ஸோ தேர்வுகள் ஒத்திவைப்பு. கனமழையை அடுத்து இன்று நடைபெற இருந்த சென்னை பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைப்பு, மறு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என அறிவிப்பு. ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, ஒரு பேர் இப்போ கேட்டிருந்தீங்க. ஸோ லைவ்ல ஒருத்தர் கேட்டிருந்தாப்புல, ஸோ இப்போ சென்னைக்கு எந்த எக்ஸாம், அந்த சென்னை யூனிவர்சிட்டி எக்ஸாம் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ டேட் வந்து சொல்லிட்டாங்க, இது சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ எக்ஸாம் வந்து நீ கிடையாது.
Safe rain bro, live நிறுத்தாதீங்க. ஓகே ஓகே, லைவ் நான் நிறுத்த மாட்டேன். நான் லைவ் வந்து உங்களுக்காகவே பப்ளிஷ் பண்றேன், வெயிட் பண்ணலாம். ஓகே, எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. செல்லக்குட்டீஸ், தற்போது ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள். ஸோ தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்றத சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. பள்ளி கல்லூரிகளுக்கு, அதாவது கடலூர், விழுப்புரம், திருவள்ளூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, ராமநாதபுரம், திருச்சி, புதுச்சேரி, காரைக்கால் இந்த டிஸ்ட்ரிக்ட்க்கு ஸ்கூல் காலேஜ் ஆல்சோ லீவ். இந்த டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க, இன்னைக்கு உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாம் இருக்கு, இல்ல பிராக்டிகல் எக்ஸாம் இருக்கு, எதுவா இருந்தாலும் கேன்சல் கேன்சல் கேன்சல், அதுல மாற்றம் கிடையாது. அண்ட் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு பார்க்கும்போது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சிவகங்கை, அரியலூர், புதுக்கோட்டை. அண்ட் அது மட்டும் அல்லாமல் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் பகுதியில் மட்டும் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தற்போது வரை ஏழு மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரை பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸாக நம்ம வந்து சொல்லலாம். எக்ஸ்க்ளூசிவான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம இதை வந்து சொல்லலாம். சில குட்டீஸ், ஒரு பிரேக்கிங் நியூஸ் கிடைச்சிருக்கு. கனமழை எச்சரிக்கை காரணமாக அரியலூர் மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பு. ஸோ எனிபடி அரியலூர் இருக்கீங்களா? கனமழை எச்சரிக்கை காரணமாக அரியலூர் மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிச்சிருக்காங்க. சில குட்டீஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம எட்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? ஸோ தொடர்ச்சியாக உங்களுடைய மாவட்டத்துல வெளியே வர அளவுக்கு மழைகள் பெய்யுது அப்படின்னா நிச்சயமாக விடுமுறையானது அறிவிக்கப்படும். ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், இன்னொரு விஷயம் சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா மணி வந்து ஏழு நாற்பத்தி ஏழு. ஓகேவா? ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு அடுத்த மூணு மணி நேரத்துக்கு மழையானது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சென்னை வானிலை மையம் வந்து எக்ஸ்க்ளூசிவான நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னு பார்க்கும்போது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தூத்துக்குடி, விருதுநகர், விருதுநகர் வந்துருச்சு. ஓகேவா? திண்டுக்கல், தென்காசியும் வந்துருச்சு, தேனி, மதுரை, பெரம்பலூர், திருச்சி, அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கன்னியாகுமரி, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கு அடுத்த மூணு மணி நேரத்திற்கு வெளுத்து வாங்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அதிரடியாக அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இந்த டிஸ்ட்ரிக்ட் இப்போ உங்களுக்கு இப்போ நான் சொன்ன டிஸ்ட்ரிக்ட் கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அடுத்த மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தூத்துக்குடி, விருதுநகர், திண்டுக்கல், தென்காசி, தேனி, மதுரை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கன்னியாகுமரி, திருவண்ணாமலை திருவண்ணாமலை இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே கண்டிப்பா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பண்ணுவாங்கன்றத மாற்று கருத்து வந்து கிடையாது. ஓகே, உங்களுடைய லைவ் சாட்டுக்கு ரிப்ளை பண்ணலாமா? லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க, ரிப்ளை பண்றேன். சஞ்சய் வி தர்மபுரி, தர்மபுரி வாய்ப்பு இல்லாமா? சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை, திருப்பூர், தர்மபுரி இந்த மாவட்டங்களுக்கு விடுமுறைக்கு வாய்ப்பே இல்லை என்றதை கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அங்கெல்லாம் ரெயின்ஸ் வந்து கண்டிப்பா இப்போதைக்கு இருக்குமா, பெருசா இருக்குமா எனக்கு தெரியல. ஸோ நீங்க சொல்லுங்க, நான் வேணா சொல்றேன் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பா அந்த டிஸ்ட்ரிக்ட்க்கு இப்போ ஒன்றும் பெருசா மழை இல்லாத மாதிரி எனக்கு தெரியல, மழை இருக்க மாதிரி தெரியல. ஓகேவா? லைவ்ல மெசேஜ் பண்ணுங்கன்னு கன்ஃபார்ம் ரிப்ளை பண்றேன். விவேக் நாமக்கல் அடையுங்க. பார்வதி சோகன், எஸ் கிஷோர், சாஃப்ரின், தென்காசி லீவ் சொல்லுங்க ப்ரோ. இல்ல ஏதோ தென்காசிக்கு நான் மாவட்ட ஆட்சியர் மாதிரியா ஒரு சில பேர் கமெண்ட் பண்றீங்க பாத்தீங்களா, ப்ரோ லீவ் சொல்லுங்க ப்ரோ, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க ப்ரோ அப்படின்ட்டு. எனக்கு புரியல, எனக்கு தெரியல இது எப்படி அப்படின்ட்டு. கண்டிப்பா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க, எந்த ஒரு டிஸ்ட்ரிக்டா இருந்தாலும் சரி. தொடர்ச்சியாக கனமழை பொழிந்தால் நிச்சயமாக விடுமுறையானது அறிவிக்கப்படும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? செங்கல்பட்டு லீவ் டெக்ளேர் பண்ணிட்டாங்க. எஸ், செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா லீவ் சொல்லிட்டாங்க.
சாஃப்ரின், மணி எட்டாக போகுது, ஆனால் தென்காசி நோ லீவ் ப்ரோ. இல்லைங்கம்மா, தென்காசியில் ரெயின் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ரெயின் வந்து அதிகமாக இருந்தால் மட்டும்தான் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்கூல்ஸ் காலேஜஸ் வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை லைவ்ல. ஓகே செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்த ஒரு லைவ்ல மீட் பண்ணலாம், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you.